இப்போ நாங்க சொல்ல போற 5 விஷயங்கள் மனிதர்கள் மரணத்தின் இறுதி பிடியில் இருக்கும்போது சொன்ன வார்த்தைகள், அவர்கள் அனுபவத்தால் சொன்ன வார்த்தைகள், அன்றாடம் ஓடிக்கொண்டும் உழைத்துக் கொண்டும் இருக்கும் நமக்கு அவர்கள் சொன்ன சாட்டையடி வார்த்தைகள், சாதித்து விட்டோம் என்று எண்ணிய நமக்கு இதுவா உன் சாதனை என சுட்டிக்காட்டிய வார்த்தைகள். இதோ மரணத்தின் விளிம்பில் மனிதர்கள் சொன்ன அந்த 5 வருத்தமான வார்த்தைகள்.
1. நான் நானாக இருக்க பயந்தேன். சமூகத்திற்காக என்னையே மாற்றிக்கொண்டேன். நான் நானாக இல்லை.
உண்மைதான்ல. குடும்பத்துக்காகவும் வசதிக்காகவும் முதலாளிகளுக்காகவும் முதலாளியின் குடும்பத்துக்காகவும் உழைச்சி உழைச்சி நாம நாமாகவே இருக்க மறந்துட்டோம்.
2. என் உணர்வுகளை வெளிப்படுத்த தைரியம் இல்லாமல் வாழ்ந்தேன். பிடித்தவர்களை பிடிக்கும் என்றும் பிடிக்காதவர்களை பிடிக்காது என்றும் சொல்ல தைரியம் இல்லாமல் போனேன்.
இதுவும் உண்மைதான். அநியாயங்களை பார்க்கும்போது மனசுக்குள்ள நரம்புகள் புடைக்கும். ஆனா வெளியில இயல்பா நடிப்போம்.
3. நான் என் நண்பர்களுக்கும் குடும்பத்திற்கும் அதிக நேரத்தை ஒதுக்கியிருக்கலாம்.
இறுதி காலத்துல எல்லாரும் வருந்தி ஒப்புக்கொள்ற உண்மைதான் இது. இயந்திர வாழ்க்கையில சிக்கிய நாம இல்லத்துக்கும் இனிய நண்பர்களுக்கும் கூட நேரத்தை ஒதுக்காம இயந்திரமாகிட்டோம்.
4. நான் இவ்வளவு கடினமாக வேலை செய்திருக்க வேண்டாம்.
வேலை செய்யற எல்லாருமே இதை கண்டிப்பா நினைச்சு வருந்திதான் ஆகணும். இவ்வளவு உழைச்சுமே, யாருக்கு உழைச்சோம், எதுக்கு உழைச்சோம், ஏன் உழைச்சோம், நாம ஒரு பிசினஸ் பண்ணிருக்கலாமே, நாம ஏன் இவங்க கிட்ட வேலை செஞ்சோம் இப்படின்னு ஒவ்வொரு நாளும் தோணும். ஆனா வாங்கிய கடனுக்காகவும் பிள்ளையின் படிப்புக்காகவும் குடும்ப மகிழ்ச்சிக்காகவும் இன்னும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும்.
5. என் உடல் நலத்தை நான் நன்றாக கவனித்திருக்கலாம்.
நாள் பூரா வேலை செய்யற நாம வேளா வேலைக்கு சாப்பிட கூட மறந்து வேலை செய்யறதுனால காலன் தன் வேலைய ரொம்ப எளிதா செஞ்சிடறான். அவ்வளவுதாங்க. எதையும் கடைசி காலத்துல எண்ணி வருத்தப்படாம இருக்கிற காலத்திலையும் யார்கிட்டையும் வருந்திக்காம நாம நமக்காக வாழ்வோம். நாங்க சொன்ன 5 விஷயத்துல ஒன்னாவது உங்க மனசை தொட்டிருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
நாளை என்றும் நம் கையில் இல்லை, நாம் யாவும் தேவன் கை பொம்மைகளே.